படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று சொல்வார், பயப்படாதே. யோவான் ஐந்து பதினொன்று. அவன் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்றான். படுக்கை என்பது நமது வாழ்வின் தேக்க நிலையை குறிக்கிறது. நோய்களும் வியாதிகளும் வந்து நமது வாழ்க்கையை ஒரு தேக்க நிலைக்குள் தள்ளிவிடுகின்றன. இந்த காலத்தில் மனநிலை சார்ந்த வியாதிகள் நம்மை அதிகமாக தாக்கி நம்மை தேக்க நிலைக்குள் தள்ளிவிடுகின்றன. நாம் ஒரு தேக்க நிலையில் வாழ வேண்டும், நாம் படுத்த படுக்கையாக கிடைக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. நாம் நன்கு ஓடி ஆடி காரியங்களை நடப்பிப்பதற்கே தேவன் நமக்கு ஆரோக்கியமான சரீரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் இந்த உடம்பு நமக்கு எப்போதும் ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. வியாதிகளே அதற்கு முக்கிய காரணமாக உள்ளன. எழுபது வயதிலும் ஓடி ஆடி விளையாடத்தான் ஆசைப்படுகிறோம். யாரும் படுத்த படுக்கையாக கிடக்க விரும்புவதில்லை. ஆனாலும் நாற்பது வயதை தாண்டிவிட்டாலே படுக்கையில் கிடந்தால் சுகமாக இருக்குமே என்ற எண்ணம் அநேகருக்கு வந்துவிட்டது. தேவன் வகுத்து கொடுத்த வாழ்க்கை பாதையில் வாழாமல் அநேக பாவ பழக்க வழக்கங்களை நமது வாழ்வில் சேர்த்து கொண்டதே நாம் நாம் படுக்கை நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான முக்கிய காரணமாக உள்ளது. பஞ்சுமெத்தை படுக்கைகளெல்லாம் நோயாளிகளுக்காகத்தான் கண்டுபிடித்தார்கள். முன்பு மருத்துவமனைகளில்தான் படுக்கை வசதிகள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். ஆனால் இன்று நமது வீடுகளிலேயே நாம் மெத்தைகளை பயன்படுத்தி வீட்டை மருத்துவமனைகளாக்கிவிட்டோம். இங்கே ஒரு வியாதியஸ்தன் முப்பத்தெட்டு வருடங்களாக பெதஸ்தா குளத்தினருகே இருக்கிற மண்டபத்தில் படுக்கையில் கிடக்கிறான். அங்கு பல வியாஸ் வியாதியஸ்தர்கள் இருந்தாலும் மிகவும் மோசமான நிலையிலிருந்த இவனையே இயேசு குணமாக்க சித்தம் கொண்டார். அவனுடைய விருப்பத்தை அறிந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். வேறு ஒன்றும் செய்யவில்லை. சொன்ன மாத்திரத்தில் அவன் எழுந்து நடந்தான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. அதனால் யூதர்கள் அவனை பார்த்து, இது ஓய்வு நாள் இருக் ஓய்வு நாளாய் இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள். அவனோ, என்னை சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று எனக்கு சொன்னார் என்று சொல்லி நடந்து கொண்டே இருந்தான். உங்கள் வாழ்விலும் பல வருடங்களாக படுக்கையில் இருப்பது போன்ற அனுபவத்தை உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். இயேசு உங்களை சந்திப்பார். அப்போது உங்களை கிடத்தி இருக்கும் படுக்கையை நீங்களே தூக்கி கொண்டு நடப்பீர்கள். தடையை தூக்கி வீசுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.